காலம் எல்லாம் உன்னை நான் சுமப்பேனே. ஆ.
ஹாய் காய்ஸ், வாங்க ஆடி பதினெட்டு அன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு தாங்க வச்சுருக்கேன். மட்டன் குழம்பு பாப்பாவுக்கும் தம்பிக்கும் கொஞ்சம் காரம் இல்லாமல் காரம் கம்மியாக வைக்கணுங்கிறதுக்காக அவங்களுக்காக காரம் கம்மியாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன குழம்பு, சிக்கன் குழம்பு தாங்க வச்சுருக்கேன். இன்றைக்கி அரைச்சி ஊற்றி தான் வச்சுருக்கேன். எப்போவுமே நார்மலாக சிம்பிளாக வைப்பேன். இன்றைக்கி அரைச்சி ஊற்றி வச்சுட்டேங்க. என் ஹஸ்பண்ட் காலையிலேயே எட்டு மணிக்கெலாம் நான் நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு கடைக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் தான் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு பூஜை முடிச்சதுக்கப்புறம் தாங்க சமைக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் என்ன குழம்பு வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தாங்க வச்சுருக்கோம். அயில மீன் குழம்பு தாங்க இன்றைக்கி வச்சுருக்கேன். அயில மீன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அயில, மத்தி, நெய் மீன் தாங்க சாப்பிடுவேன். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நெய் மீனுமே குழம்பு சாப்பிட்டது இல்லைங்க. வறுத்தா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும்தாங்க சாப்பிட்ருக்கேன். நீங்கள் யாராவது சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நான் வேணால் நெக்ஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்குறேன். அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் நிறைய மீன் இருந்தால் குழம்பு வச்சா சாப்பிட முடியாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் மீன் வறுத்துக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் அயில மீன் குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் மீன் வந்து வறுத்துட்டேங்க. இதாங்க நம்ம வீட்டு ஆடி பதினெட்டு ஸ்பெஷல் நான்வெஜ் சாப்பாடு. வாங்க எல்லோரும் சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all. Bye.